Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் then நிறைய டிசைன்ஸுமே கொண்டாந்துருக்கோம். ஸோ தியா ஸ்டாண்ட்ஸில் மட்டுமே ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் இவங்க, ஓகேங்களா? நின்றுகிட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னல் லுக்கில் கொடுத்துருக்கோம். அவங்க முகம் பாருங்க எவ்வளோ தெளிவாக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தியா ஸ்டாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டீங்க, ரெண்டா எடுத்தீங்க அப்படின்னா six hundred rupees. And then வந்து விளக்கு வைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருதய கமலம் கோலம் கொடுத்துருப்போம். அந்த சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா இருதய கமலம் கோலம் கொடுத்துருப்போம். ஸோ பார்க்கவும் லுக்காக இருக்கும். நம்ம ஹேங் பண்ணிக்கலாம், இல்லை கீழேயும் வச்சுக்கலாம். ஸோ ஸோ அடுத்து பார்க்குறது ரொம்பவே ஸ்பெஷலானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப முக்கியமான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர். ஸோ இவர் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்டே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் வந்துட்டு இப்போ தான் இவர் ரெடி ஆனார். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான விநாயகர் தான் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுடைய விலையும் பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அவருடைய முகம் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன். இவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சனில் வைக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இவங்களை கொண்டாந்துருக்கோம். ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு ஸோ ஒரு கையில பாருங்க எவ்வளோ அழகா சாப்பாடு வந்துட்டு அந்த பானையில இருக்கிற மாதிரி, பொங்க பானையில இருக்க மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இன்னொரு கையிலயும் பாத்தீங்கன்னா கரண்டியில சாப்பாடு இருக்க மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் கீழே வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டிருக்கோம். சைட்லயும் வந்துட்டு ஐஸ்வர்ய கோலம் வந்துடும். இங்க பாருங்க. ஸோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதே பேரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். முகம் எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரே ஃப்ரேம்ல டீட்டெயில்டாக கொண்டாந்துருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டீட்டெயிலாக கொண்டாந்துருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க லக்ஷ்மி குபேரர்லாம் உட்காந்துக்கிட்டு. ஸோ காசு கொட்டுற மாதிரி எல்லா ஆபரணமுமே ஒரே இதில் டீட்டெயிலாக கொண்டாந்துருக்கோம். ஓகேவா? அவங்களுடைய ஆபரணங்கள், அதுக்கப்புறம் காசு கொட்டுற மாதிரி லக்ஷ்மி தாயாருமே இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா ஒரே ஃப்ரேம்ல டீட்டெயிலா கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம விளக்கேத்துற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து குபேர யந்திரம் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கோலம் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணிட்டோம்னா ஒரு இதுல வந்துட்டு கோலமும் இருக்கு, ஒரு இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து எந்திரமும் கொடுத்துருக்கோம். ஸோ எது வேணுமோ அதுக்கேத்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி குபேரருடைய தியா ஸ்டாண்டு தான். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இந்த மாதிரி கோலம் கொடுத்துருப்போம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து three fifty rupees and pair வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்காங்க. அதாவது கோல்டு லக்ஷ்மி இவங்க பேர், கிரகலக்ஷ்மி வந்து கோல்டு லக்ஷ்மி ஆயிட்டாங்க. வித் கோமாதாவோட இருக்காங்க. ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா each three fifty rupees, pair வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அஷ்டலக்ஷ்மி, அஷ்ட அஷ்டலக்ஷ்மியுமே வந்து ஒரே டிஸ்பிளேல ஒரே இதில் ஃப்ரேமில் கொண்டாந்துருக்கோம். ஸோ இவங்களுமே வந்துட்டு ஈச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அண்ட் பேரா எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். சிலர் கேட்குறாங்க, மேம் இதில் ஒரு ஃப்ரேம், அதாவது இதில் ஒரு தியா ஸ்டாண்ட் அதில் ஒரு தியா ஸ்டாண்ட் எடுத்தால் கூட த்ரீ ஃபிஃப்டி போடுவீங்களா ஈச் அப்படின்ட்டு. இல்லை, எந்த ஃப்ரேம் எடுத்தாலுமே ஒரு பேர் இருந்ததுன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோ. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜ அலங்கார முருகர். ஸோ இவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணியிருக்கோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ராஜ அலங்கார முருகர் நிறைய பேர் கேட்டதுனால இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நம்ம எது வேணுமோ அது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்காரு இவருமே சாய்பாபா. ஸோ இவங்களுமே நல்லா போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாமா, அதாவது பல்கா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா இதுல ஒரு பீஸ் அதுல ஒரு பீஸ் எடுத்துக்கலாமா, அப்போ பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்கலாம் தாரா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் கொலு ஸ்டாண்ட்ஸு, தியா ஸ்டாண்டுன்னு என்ன வேணா சொல்லலாம். ஸோ இது கொலு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து நைன் கிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு காம்பேக்டாக வேணும்னு நிறைய பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான் பேரா. ஸோ பேரா வச்சுருக்கோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred rupees each எடுத்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹ ஈச் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. எம்டிஎஃப் கிடையாது இது மெயினான விஷயம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பைன்வுட்லேயே வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டாந்துருக்கோம். Each six hundred rupees and பேரா வாங்கினீங்கன்னா thousand two hundred rupees. So ஒரு குவாலிட்டியான இது. இதுலேயே கஸ்டமைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணும்னாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுடைய ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட்டான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியா ஸ்டாண்ட் தான். ஸோ இந்த தியா ஸ்டாண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டியாகவும் இருக்குது இல்லையா? ஸோ பார்க்கும்போதே ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க ரைட்டா? ஸோ இதோடைய ப்ரைஸ் இங்கே வந்து அடியில் வந்து ஹேங்கிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபினிஷிங்கு. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஹேங் பண்ணிக்கலாம், கீழே பெல் மாட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Each three fifty rupees.
ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். ஸோ இது இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சிம்மாசனம் எல்லாம் எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பயனுட்டு தான், ஒரு சூப்பரான பயனுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான சிம்மாசனம். ஸோ நல்லா பெருசான பெருசாக இருக்கும். ஸோ நம்ம வந்து மூணு கடவுளே வைக்கலாம். ஓகேவா? லக்ஷ்மி விநாயகர் அவங்களே வைக்கலாம், இல்லை வெளியே விநாயகர் மட்டும் மாட்டி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. அடுத்த சைஸ்ன்னு கேட்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமே. இதுவுமே பயனுடு தான். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இப்போ பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். ஸோ இந்த சிம்மாசனத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு சைஸஸ் கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு பெரிய சைஸஸ், நல்ல ஒரு பெரிய விநாயகரே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் சொல்லலாம். ஸோ இதுவுமே வந்து பயனுட்டு தான். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டாக? ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னுமே சூப்பரான சைஸ், நெக்ஸ்ட் சைஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மீடியம் சைஸில் இதில் வந்துட்டு ரெண்டு கடல் வைக்கலாம். இதில் மூணு கடல் வச்சா இதில் வந்து ரெண்டு கடல் வைக்கலாம். இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ அடுத்துக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலான சைஸு, ஓகேவா? அந்த ஃபைனலான சைஸ் இது. ஸோ இவங்க பாருங்கள், ஒரே ஒரே கடவுள் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது சிங்கிள் பீஸ் வைக்கிற மாதிரி தான். பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நான் இதை எடுத்து கூட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த எண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் ஒர்க்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, லென்த்தாகவும் இருக்குது. ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்மள புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஸ்டூல்ஸ் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள், முக்காலி எல்லாம் கூட கொண்டாந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த முக்காலி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ கால் பாருங்கள், நிறைய பேர் வந்து கால் நீட்டமாக வேணாம், இந்த மாதிரி வந்து எலஃபண்ட்டுடைய இது இருக்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இது வந்து ஒரு பெரிய சைஸ்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும், ரைட்டாக? ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கல, இந்த மாதிரி எலஃபண்ட் அந்த இது மாதிரி தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு இல்லையா லெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. ஸோ குட்டியாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரே சாமி வைக்கலாம், ஓகேங்களா? ஸோ சின்னதாக இருக்கு இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.